ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to SP Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் UTL பிராண்டோட சோலார் MPPT இன்வெர்ட்டரோட அன்பாக்சிங் மற்றும் ஒரு சின்ன ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இன்வெர்ட்டர் UTL பிராண்டோட காமா ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய 12 வோல்ட்டில் 1 கிலோவாட் இன்வெர்ட்டர். இது என்னோட கடைக்காக இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக இந்த இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். சரி, இந்த இன்வெர்ட்டரில் என்ன இருக்குது, எதற்காக இந்த இன்வெர்ட்டர் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், மற்ற இன்வெர்ட்டர் கம்பேர் பண்ணும்போது இந்த UTL பிராண்டோட காமா ப்ளஸில் என்ன இருக்குது அப்படிங்கிற பேசிக்கான எல்லா விஷயமும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கிங் பாக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு என்னென்ன வருது, இதோட ஒயரிங் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ், பேசிக்கான ஒரு சில விஷயங்களை இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு அதன் பிறகு இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இன்வெர்ட்டரோட செட்டிங்ஸு, இது என்னென்னலாம் பண்ணலாம், எப்படிலாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் இன்டெப்த்தான வீடியோவும் நம்ம சேனலில் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணுறோம். இப்போதைக்கு இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ள இன்வெர்ட்டர் எப்படி இருக்குது, அதோட பில்டு குவாலிட்டி அந்த ஒயரிங் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பேசிக்காக பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ கைஸ், இந்த UTL பிராண்டோட காமா ப்ளஸ் பற்றி நான் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாடல் பிராண்டுன்னு சொல்கிறதோட இந்த காமா ப்ளஸ் அப்படிங்கிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, ஸ்மார்ட் ஆப்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா உள்ளே போய்ட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஓப்பன் வந்து பண்ணிடலாம். ஸோ கைஸ், இதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்குள்ளே இன்வெர்ட்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த 4 மூலையிலையும் தெர்மாகோல் வச்சு டேமேஜ் எதுவும் ஆகாத மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. நான் இதை ஓப்பன் பண்ணும்போது அந்த தெர்மாகோல் எல்லாமே வந்து வெளியே வந்து எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து இன்வெர்ட்டர் வந்து வெளியே எடுத்து பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ இன்வெர்ட்டர் வந்து பாக்ஸ்க்குள்ளேருந்து வெளியே எடுத்தாச்சு. இந்த தெர்மாகோல் எடுத்து போட்டுடலாம். இதுக்குள்ளே ஒரு வாரண்டி கார்டு வந்து இருக்குது. இந்த இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 24 மந்த்து, அதாவது 2 வருஷம் வந்து வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த இன்வெர்ட்டரோட பாக்ஸில் ஒரு சில விஷயங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிராண்டிங், அதாவது நம்பர் 1 PCU from 10 years, 10 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1ல் இருக்கிறாங்க PCU தயாரிக்கிறதுல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா gamma plus solar home PCU அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. Inbuilt 6 MPPT charge controller use பண்ணியிருந்தாவும் இதில் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. Solar PCU, solar battery, normal PWM technology inverter, MPPT technology inverter, battery charger, online UPS, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பிராண்டில் இருக்குது. UTL பற்றி சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம இந்த பிராண்டோட சோலார் பேனல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணின்னு இருக்கும். Solar panel, PWM charge controller, MPPT charge controller, இந்த மாதிரி இன்வெர்ட்டர்ஸ், இன்னும் மற்ற மெட்டீரியல் எல்லாமே UTL பிராண்டில் வந்து இருக்குது. ஸோ நல்ல பிராண்ட்னு சொல்லலாம். ஸோ கைஸ், இப்போ மேலே இருக்கிற அந்த கவர் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து ஓர வச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு வழியாக வந்து இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சு. இதுதான் காமா ப்ளஸ் இன்வெர்ட்டரோட இன்டர்ஃபேஸ். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் வந்து கிடையாது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ABS plastic வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஓகேங்களா, இது வந்து ஏபிஎஸ் பிளாஸ்டிக். இங்கே ஒரு டிஸ்பிளே வந்து இருக்குது. இந்த டிஸ்பிளே மூலியமாக தான் பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது, என்ன செட்டிங்ஸில் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே டிஸ்பிளே மூலியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இங்கே பட்டன்ஸ் வந்து இருக்குது அண்ட் எல்இடி இண்டிகேட்டர் வந்து இருக்குது. ஸோ இந்த ஃப்ரண்ட்டு பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா இது இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ இப்போ நான் சொன்ன அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியாது. அதால் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம பேக் சைடு போயிடலாம். லெஃப்ட் சைடில் வந்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில போர்ட்டு, பட்டன், ஏசி இன்புட்டு, பேட்டரிக்கான ஒயரிங் கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. இதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இன்வெர்ட்டரோட ஒர்க்கிங் டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு MPPT இன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க. MPPT அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார்ஜ் கண்ட்ரோலரில், அதாவது சோலாரில் யூஸ் பண்ணக்கூடிய சார்ஜ் கண்ட்ரோலர் ரெண்டு டெக்னாலஜி இருக்குது. ஒன்று PWM, இன்னொன்று MPPTன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பவர் பாயிண்ட் ட்ராக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க MPPTக்கு full form maximum power point tracking அப்படிங்கிறது. ஸோ என்ன இந்த MPPTயில் என்ன ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சோலார் பேனலில் ஜென்ரேட் ஆகக்கூடிய மொத்த கரண்ட்டுமே கொஞ்சம் கூட வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களோட பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து சப்ளை பண்ணும். ஸோ இதுதான் வந்து MPPTயில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது. பட் இது PWMல பார்த்தீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ நம்மளுக்கு தேவையான வோல்டேஜ் மட்டும் தான் எடுக்க முடியும். அதே வந்து MPPTயில் வந்து பார்த்தீங்கன்னா சோலாரில் ஜென்ரேட் ஆகிற மொத்த பவருமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு வந்து சப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த MPPT அப்படிங்கிற இதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி கொண்ட MPPT inverter தான் இது. ஸோ உள்ளே இன்பில்ட்டாக சார்ஜ் கண்ட்ரோலர் வச்ச மாதிரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்வெர்ட்டர், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிங்கிளான மாதிரி ஒரு செட்டப் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காமா ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாடல் வந்து இருக்குது. அதாவது 12 வோல்ட்டில் 1 கிலோவாட் இருக்குது. 1000 வாட்ஸ் பேனல் போட்டுக்கலாம். 200 AH வரைக்கும் பேட்டரி போடலாம். நீங்கள் 850 வாட்ஸ் வரைக்கும் லோடு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து 12 வோல்ட் மாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா 24 வோல்ட்டில் 1 கிலோவாட் இருக்குது. அதே 24 வோல்ட்டில் 2 கிலோவாட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த மாதிரி 3 மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இருக்குது. இது இல்லாமல் 48 வோல்ட்டு, 60 வோல்ட்டு, 96 வோல்ட் வரைக்கும் ஆன்லைன் UPS எல்லாமே இந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ நாம் வாங்கிற இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டில் 1 கிலோவாட் செட்டப் இது. ஸோ அதாவது நீங்கள் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 540 வாட்ஸில் 2 பேனல் வந்து இதுக்கு வந்து நீங்கள் பேரலல் கனெக்ஷன் பண்ணி யூஸ் பண்ணலாம். பேட்ரி வந்து 80 AHலேருந்து 220 AH வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து இந்த இன்வெர்ட்டருக்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அவுட்புட்டில் உங்களுக்கு ஏசி பேட்டரிலேருந்து ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 850 வாட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஓவர்லோடு இல்லாமல் யூஸ் பண்ணுறீங்கன்னா 850 வாட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாம், மிக்ஸி யூஸ் பண்ணலாம். ஏன்னா மிக்ஸி எல்லாமே 650 வாட்ஸ் தான் இருக்கும். TV, laptop, computer, fans, light, இந்த மாதிரி 850 வாட்ஸுக்குள்ளே இருக்கிற எல்லா அப்ளைன்சஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்வெர்ட்டர் மூலிமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், MPPT பற்றி இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி நான் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன் சேனலில், அதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒயரிங் கனெக்ஷனை பற்றி பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் சோலாருக்கான இன்புட் வந்து கொடுத்துருக்காங்க, வோல்டேஜ் மைனஸ், வோல்டேஜ் ப்ளஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிட்டு இந்த இதில் சோலாரோட ஒயர் எடுத்துன்னு வந்து ப்ளஸ் மைனஸ் பார்த்து நீங்கள் கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் மாற்றி கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த இன்வெர்ட்டரில் எல்லா ப்ரொடக்ஷனுமே இருக்குது. Overload, over current, over voltage and plus minus change பண்ணீங்க அப்படின்னா அது ஷார்ட் சர்க்யூட் எல்லா ப்ரொடக்ஷனுமே இருக்குது. ஸோ ஓரளவு மார்க்கெட்டில் இப்போதைக்கு MPPTயில் இன்வெர்டர் அப்படின்னா கம்மி ரேட்டுக்கு பெஸ்ட் அப்படின்னா UTL பிராண்டோட இந்த காமா ப்ளஸ் மட்டும்தான். ஸோ நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் இன்னும் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம ஒயரிங் பார்த்துடலாம். சோலார் பேனல் இங்கே கனெக்ட் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி அவுட்புட் உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல பிளாக் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி அவுட்புட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இன்புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு அண்டு கரண்ட் இருக்கா என்ன அப்படிங்கிற சென்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஏசி இன்புட் வந்து இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட மைனஸ் ஒயர் வந்து இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட ப்ளஸ் ஒயர் வந்து இருக்கும். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரியை வந்து கனெக்ட் பண்ணணும். அதுக்கான தெர்மல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் லெட் ஆசிட் பேட்டரியும் போட்டுக்கலாம், லித்தியம் பேட்டரியும் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு சில செட்டிங்ஸ் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணால் போதும், ரெண்டு பேட்டரியும் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாகவே அவங்க முன்னாடி ரெடி பண்ணும்போதே இதில் lithium battery and lead acid battery ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட லெட் ஆசிட் பேட்டரி இருக்குது அப்படின்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை புது செட்டப் பண்ண போறீங்கன்னா லித்தியம் பேட்டரி போட ஆசைப்படுறீங்க அப்படின்னாலும் அந்த பேட்டரி வந்து இந்த இன்வெர்ட்டரில் வந்து போட்டுக்கலாம். மற்ற நார்மல் இன்வெர்ட்டரில் லித்தியம் பேட்டரி போட முடியாது, ஒரு சில இன்வெர்ட்டர் சப்போர்ட் பண்ணாது. ஆனால் இந்த காமா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லித்தியம் ஃபெரோபாஸ்பேட் பேட்டரி 80 Hலேருந்து 200 H வரைக்குமே இதில் வந்து நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பக்கா வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகும். அதுக்கு நீங்கள் லித்தியம் பேட்டரி லெட் ஆசிட் பேட்டரினா உள்ள செட்டிங்ஸ் மட்டும் மாற்றிங்கன்னா போதும். அந்த செட்டிங்ஸ் மாற்றுறது என்ன அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஸோ இது பேட்டரி. இதில் வந்து லெட் ஆசிட் பேட்டரி வேணாலும் கனெக்ட் பண்ணலாம், லித்தியம் பேட்டரி வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இதில். ஸோ பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது. மொத்தமாக ரெண்டு கூலிங் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டில் வந்து பேக்கில் ஒன்று சைடில் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ளே வந்து காற்று போகிறதுக்காக. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனெக்ஷன் டீட்டெயில்ஸு, அதை பற்றின அந்த இண்டிகேட்டரு என்னென்ன ஒர்க் ஆகும், எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், பட்டன்ஸு, அந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டு உங்களுக்கு தெளிவாக போடுறேன். இதை படித்து சொல்கிறது வேஸ்ட்டு, இது உங்களுக்கு ரியாலிட்டியாக எக்ஸ்பிளைன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம இன்வெர்ட்டரோட ஒயரிங் கனெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தாச்சு. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துரும், எவ்வளோ பேனல் போடலாம், எவ்வளோ அவுட்புட்டில் வரும், என்ன பேட்டரி போடலாம் அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்துரும். ஸோ என்ன மற்ற இன்வெர்ட்டருக்கும் இந்த இன்வெர்ட்டருக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இன்வெர்ட்டர் நீங்கள் சோலார் இல்லாமலும் ஒரு EBயில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட சோலார் பேனல் போடுறதுக்கு காசு இல்லை, வெறும் இன்வெர்ட்டர் மட்டும் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் இந்த இன்வெர்ட்டர் வாங்கி நீங்கள் பேட்டரி மட்டும் வச்சு EBலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணி இன்வெர்ட்டராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக EBல யூஸ் பண்ணுற அந்த இன்வெர்ட்டர் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சோலார் பேனல் எப்போ உங்களுக்கு போடுறதுக்கு தோணுதோ அப்போ வந்து நீங்கள் சோலார் பேனல் போட்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் இதில். இல்லை நிறைய பேருக்கு ஒரே நேரத்தில் வந்து சோலாரோட போட்டு பண்ண முடியாது. இப்போதைக்கு எனக்கு கரண்ட் என்ன யூஸ் பண்ணுறதுக்கு வேணும், ஃபியூச்சரில் நான் சோலார் போட்டுப்பேன் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டான இன்வெர்ட்டர் இந்த காமா ப்ளஸ் மட்டும்தான். ஏன்னா இதில் நீங்கள் சோலார் இல்லாமலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சோலாரோட பவர் வந்து இன்புட் வந்து கட் ஆகிடுச்சு, வெயில் வந்து குறைஞ்சிடுச்சு, பேட்டரி வந்து டவுனாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக EBலேருந்து பவர் எடுத்து பேட்டரி வந்து சார்ஜ் பண்ணிக்கும். ஸோ எங்களை இந்த மாதிரி எது வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும், சோலார் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாகிடுச்சு, வோல்டேஜ் நல்லா வந்துச்சு அப்படின்னா சோலாரில் சார்ஜ் பண்ணுவோம். சோலார் பேனலில் பவர் குறைஞ்சது அப்படின்னா இபியில் வந்து சார்ஜ் பண்ணிக்குவோம். சோலார் பேனல் போடலை அப்படின்னாலும் வெறும் இபியில் மட்டுமே அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இந்த இன்வெர்ட்டரில் வந்து இருக்குது. உங்களுக்கு இப்போதைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்வெர்ட்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக அந்த இன்வெர்ட்டர் வந்து நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் எதற்காக UTL brand வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட் இருக்குது. அமரான் இருக்குது, எக்ஸிட் இருக்குது, இன்னும் சில பிராண்ட்லாம் புது புது பிராண்ட்லாம் இருக்குது. ஆனால் அவங்க இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நம்மளுக்கு ஃபீச்சருக்கு தேவையானது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுக்கல. நார்மலாக ஒரு லெட் ஆசிட் பேட்டரி கனெக்ட் பண்ணுறோம், அதில் சோலாரை போடுறோம், யூஸ் பண்ணுறோம், அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க தவிர. ஆனால் இந்த இன்வெர்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி தான். இப்போ லெட் ஆசிட் பேட்டரி எல்லாமே குறைஞ்சி லித்தியம் பேட்டரி தான் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கொடுத்தது இதில் பெஸ்ட்டு. மற்ற இன்வெர்ட்டரில் இன்னும் அந்த டெக்னாலஜி வரல, அவ்வளோ வரல. ஆனால் ஒரு சில இன்வெர்ட்டர் புது புது இன்வெர்ட்டரில் இருக்குது. பட் இருந்தாலும் பழைய பிராண்ட் இருக்கிறது ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த ஆப்ஷனே கொடுக்காம தான் இன்வெர்ட்டர் வந்து கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ அதனால் இது வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோவாட் வேணும் அப்படின்னா இது எடுத்துக்கலாம். 2 கிலோவாட் வேணும்னா 24 வோல்ட் 2 கிலோவாட் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். உங்களோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இதை எடுத்து போட்டுக்கலாம். இது நம்மளோட கடைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கியிருந்த இன்வெர்ட்டர் இது, ஓகேங்களா. நம்மளோட கடையில் செட்டப் பண்ணுறதுக்காக வாங்கினது. ஸோ இது எப்படி நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறோம், என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ இதோட சின்ன அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ தான் பார்த்துருந்தோம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இதோட காஸ்ட் வந்து கேட்பீங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டுக்கு வந்து 11,000 வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆகின்னு இருக்குது. 12 வோல்ட்டில் 1 கிலோவாட்டு. ஸோ இது வோல்டேஜ் அண்ட் வாட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அதேமாதிரி நீங்கள் வாங்குற அப்போ என்ன மார்க்கெட் ரேட் இருக்குது அப்படிங்கிறத என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். யாருக்காவது UTL பிராண்டில் ஏதாச்சும் ப்ராடக்ட் தேவைப்பட்டால் solar panel, charge controller, PWM charge controller, battery எது தேவைப்பட்டாலும் நம்மக்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். என்ன பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த ப்ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கின்னு இருக்கும். இந்த இன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்குது. என்ன கம்ப்ளைண்ட்னாலும் உங்களுக்கு டேரெக்டாக கம்பெனிலேருந்து வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா UTL பிராண்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்வெர்ட்டர் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது இல்லாமல் இப்போ சோலார் பேனல்ஸ், மற்ற accessories, lithium battery, electric vehicle battery எல்லாமே பண்ணின்னு இருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி எடுத்துங்க. இந்த பிராண்ட் இன்வெர்ட்டர், இந்த காமா ப்ளஸ் யாராச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸு, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்த்து புதுசாக வாங்கன்னு நினைக்கிறவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா நான் மட்டும் ஒரு விஷயத்த சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. மக்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து போகிற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.